அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியின் வாயிலாக புதிய பாடத்திட்டத்தின்படி பத்தாம் வகுப்பு தமிழ் இயல் ஏழு நாடு எனும் பெரும் தலைப்பில் உரைநடை உலகம் எனும் பகுதியில் சிற்றகல் ஒளி என்ற பாடப்பகுதியை காணவிருக்கிறோம். இந்த தலைப்பு பார்த்தீங்கன்னா சிற்றகல் ஒளி. இதை எப்படி பிரிக்கலாம்னா சிறுமை ப்ளஸ் அகல் ப்ளஸ் ஒளி. சிறிய மண்ணிலான ஒரு அகல் அகல் விளக்கிற்கு அந்த விளக்கின் ஒளி எவ்வாறு இருளை நீக்குகிறதோ அது போன்ற ஞானத்தை வெளிச்சத்தை உடையவராக இருக்கிறார் இந்த சிவஞானம். இவருடைய தன் வரலாறு பற்றி தான் இந்த பாடப்பகுதியில் காணப்போகிறோம். மா பொ சிவஞானம் அவர் அவர்களினுடைய ஆரம்ப கால வாழ்க்கை, அதாவது தோற்றம். இந்திய விடுதலை போராட்ட வரலாற்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு இந்த ஆண்டை மிகவும் சிறப்புடைய ஆண்டாக கருதப்படுகிறோம். ஏன் என்றால் மகாத்மா காந்தியடிகள் சத்தியாகிரகம் என்ற அறப்போர் முறையை ஆங்கிலேயர்களுக்கு சாரி அறப்போர் முறையை தென்னாப்பிரிக்காவில் முதல் முதல்ல தொடங்கி வைத்த ஆண்டு அது. அது மட்டும் இல்லாமல் இந்த தமிழ்நாட்டை தனித்து நோக்கினாலும் வரலாற்று சிறப்பு சிறப்புக்குரிய பல நிகழ்வுகள் அந்த அதே ஆண்டான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் நடைபெற்றன. எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா வ உ சிதம்பரனார் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக சுதேசி கப்பல் நிறுவனத்தை தொடங்கிய வருடம் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. இத்தகைய சிறப்புகள் கொண்ட அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டில் ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் நாள் சென்னை ஆயிரம் விளக்கு வட்டம் சால்வன் குப்பம். குப்பம் என்பது பார்த்திங்கன்னா கடற்கரையை ஒட்டிய சிறிய கிராம பகுதியை தான் குப்பம்னு சொல்லுவோம். எனும் பகுதியில் நான் பிறந்தேன் அப்படின்னு தன்னை பற்றி சொல்கிறார் மா பொ சிவஞானம். தான் பிறந்த வட்டத்திற்கு ஆயிரம் விளக்கு என பெயர் இருப்பினும் தன்னை பெற்றெடுத்த குடும்பம் வறுமை எனும் இருள் சூழ்ந்துதான் இருந்தது அப்படின்னு சொல்கிறார். அவர் தான் பிறந்த இடம்தான் ஆயிரம் விளக்காக இருந்தாலும் அவருடைய குடும்பமானது இருள் சூழ்ந்து, வறுமை எனும் இருள் சூழ்ந்து இருந்ததுன்னு சொல்கிறார். என் தந்தையார் பெயர் பொன்னுசாமி. அவருடைய தந்தையார் பெயர் பொன்னுசாமி. அன்னையின் பெயர், தாயார் பெயர் பார்த்தீங்கன்னா சிவகாமி. பெற்றோர் இவருக்கு இட்ட பெயர் வந்து பார்த்தீங்கன்னா ஞானப்பிரகாசம் என்ற பெயரை இவருக்கு வைக்கிறாங்க. ஆனால் சரபையர் என்ற முதியவர் பார்த்திங்கன்னா இவருக்கு இவருடைய பெயரை மாற்றி சிவஞானி என்றே அழைக்கிறாரு. பின்னாளில் அவர் எனக்கிட்டு அழைத்த சிவஞானி எனும் பெயரே சிறிது திருத்தத்துடன் சிவஞானம் என மாற்றிக்கொண்டார். மா பொ சிவஞானம் அப்படின்னு வச்சிருக்கார்.
அடுத்த தலைப்பாக வறுமையால் இழந்த கல்வி. நான் பள்ளியில் மூன்றாம் வகுப்பில் சேர் நுழைந்த ஏழாம் நாளில், அப்போ மூன்றாம் வகுப்பு படிக்கிறாரு, அப்போ மூன்றாம் வகுப்புக்கு சேர்ந்த பிறகு ஏழாவது நாள் செவன்த் டே பகல் நேரத்தில் வீட்டிற்கு வந்து சாப்பிட்டு விட்டு திரும்பவும் பள்ளிக்கு போனேன். காலையிலேயே பாட புத்தகங்களோடு வராததற்காக ஆசிரியர் என்னை கண்டித்தார். பிற்பகலில் புத்தகங்களை கட்டாயம் கொண்டு வர வேண்டும் என்று கட்டளையிட்டிருந்தார். கையில் புத்தகமின்றி இருந்த என்னை கண்ட ஆசிரியர் பள்ளியிலிருந்து விரட்டி அடித்து விட்டார். இது எனக்கு பெருத்த அவமானமாக இருந்ததால் அழுத வண்ணம் வீட்டிற்கு வந்தேன். நான் அழுவதற்கான காரணத்தை அறிந்ததும் என் தந்தை என்னை கையோடு அழைத்து கொண்டு வகுப்பறைக்குள் நுழைந்தார். என்னை நல்ல வெயில் நேரத்தில் வீட்டிற்கு விரட்டியதற்காக ஆசிரியர் ஆசிரியரை என் தந்தை வாயார வைதார். திட்டினார்னு அர்த்தம். அன்றோடு என் கல்வி முற்று பெற்றது. மூன்றாம் வகுப்பிற்கு அந்த நாளில் தேவைப்பட்டவை ஆங்கிலம், தமிழ் மொழி பாட புத்தகங்கள் தான். இவர் ஏன் அந்த பாட புத்தகங்களை கொண்டு செல்லலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இவர்கிட்ட அந்த பாட புத்தகங்கள் இல்லை. ஏன் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாட புத்தகங்கள் வாங்குவதற்கு கூட வழியில்லாத வறுமையான சூழலால் இவருடைய கல்வியானது தடைப்பட்டது அப்படின்னு சொல்கிறார். ஆங்கிலம், தமிழ் மொழி பாட புத்தகங்கள் இவற்றை கூட வாங்கி கொடுக்க என் குடும்பத்தின் வறுமை எங்களுக்கு இடம் தரவில்லை. செவிச்செல்வம் பெற்றேன். கல்வி செல்வம் இல்லைன்னா என்ன, கேள்வி செல்வம் நான் பெற்றேன். என் அன்னையார் இளமையிலே எனக்கு பயிற்றுவித்த பாக்கள் எனது இலக்கிய பயிற்சிக்கான பால பாடங்களாக, சிறுவயது பாடங்களாக அமைந்தன அப்படின்னு சொல்கிறார். அப்போ அவங்க அன்னையார் தான் அவருக்கு நிறைய பாக்கள், பாடல்களை கற்றுக் கொடுத்துருக்காங்க. அந்த அதில் குறிப்பிடத்தக்கது பார்த்திங்கன்னா, அல்லி அரசாணி மாலை, பவளக்கொடி மாலை, அம்மானை ஆகிய பாடல்களை அவர் தாயார் பாடுவாங்க. அந்த நேரத்தில் என்னையும் சிறிது நேரம் அந்த நூல்களை படிக்க வைப்பார். அதனால் சந்த நயத்தோடும் எதுகை மோனையோடும் உள்ள அம்மானை பாடல்களை நான் அடிக்கடி பாடி பிள்ளை பருவத்திலேயே இலக்கிய அறிவை நான் வளர்த்து கொண்டேன் அப்படின்னு சொல்கிறார். சித்தர் பாடல்களை நானாக விரும்பி படித்து மனனம் செய்தேன். மனப்பாடம் பண்ணுவாராம். சித்தர் பா சித்தர் பாடல்களை அப்படியே படித்து படித்து மனப்பாடம் பண்ணுவாராம். சொற்பொழிவுகளை கேட்பதன் மூலமாகவும் நான் இலக்கிய அறிவுகளை பெற்றேன். அப்போது அவர்கள் வெளியிடும் சிறந்த கருத்துக்களை என் ஏடுகளில் குறித்து வைத்து கொள்வேன். ஒருவன் அறிவு விளக்கம் பெறுவதற்கு இரண்டு வழிகள் உள்ளன. ஒன்று கல்வி, நாம் பள்ளிக்கூடம் போய் படிக்கிறது. மற்றொன்று கேள்வி, கற்று அறிந்த அந்த ஞானிகள் அறிஞர்கள் இருக்காங்க இல்லையா, அவர்கள் கூறுகின்ற கருத்தை உள்வாங்கி அதன் மூலமாக பெறுகின்ற கல்வி, அதான் கேள்வி. யான் முறையாக ஏட்டுக்கல்வி பெற இயலாமல் போனதால் ஏற்பட்ட இழப்பை ஈடு செய்ய கேள்வி ஞானத்தை பெறுவதிலேயே மிகுந்த ஆர்வம் காட்டியிருந்தேன். எனது கேள்வி ஞானத்தை பெருக்கிய பெருமை திருப்பாதிப்புலியூர் ஞானியாரடிகளுக்கே மிகுந்த பங்குண்டு. அப்போ இந்த திருப்பாதிப்புலியூர் ஞானியாரடிகள் இருக்கார் இல்லையா, அவர்களுடைய பேச்சுக்களை நான் விரும்பி கேட்பேன். அவருடைய இலக்கண இலக்கிய நடைகள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதன் மூலமாக என்னுடைய அறிவை நான் வளர்த்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறார். புத்தக பித்தன், புத்தகங்கள் மீது அப்படி பைத்தியமாக இருப்பவன் நான் அப்படின்னு சொல்கிறார். எனக்கு உலகியல் அறிவு தோன்றிய நாள் தொட்டு இயன்றவரை தாய்மொழியிலேனும் நான் நல்ல புலமை பெற்றிட வேண்டும் என்று விரும்பினேன். அதற்காக இடைவிடாது முயன்று வந்திருக்கிறேன். இந்த உலக அறிவு வந்ததுலேருந்து நான் இருப்பினும் நான் தமிழ் மொழியிலாவது நான் புலமை பெற்றுடணும் அப்படின்னு நினச்சி அதற்காக நான் அயராது பாடுபட்டேன்னு சொல்கிறார். சுருங்கச் சொன்னால் என் அறியாமையுடன் நான் கடும்போர் நடத்தியிருக்கிறேன். நூல் வாங்குவதற்கு போதிய பணமில்லாத குறையால் பழைய புத்தகங்கள் விற்கும் கடைகளுக்கு சென்று எனக்கு விருப்பமான புத்தகங்களை மிக மிக குறைந்த விலைக்கு வாங்குவதையே நான் வழக்கமாக கொண்டிருந்தேன். புதிய புத்தகங்களுக்கு வாங்க பணம் இல்லை. அந்த பணம் இல்லாத காரணத்தால் நான் பழைய புத்தகங்கள் விற்கின்ற கடைகளுக்கு சென்று நான் நல்ல புத்தகங்களை தேடி தேடி வாங்குறது தான் என்னுடைய வழக்கம் அப்படின்னு சொல்கிறார். உணவுக்காக வைத்திருக்கும் பணத்தில் புத்தகங்களை வாங்கிவிட்டு சில பல வேளைகளில் பட்டினி கிடந்திருக்கிறேன். அப்போ சாப்பாட்டுக்காக வைத்திருந்த பணத்தை கூட நான் அறிவு செல்வம் வேணுன்றதுக்காக புத்தகங்கள் வாங்கிட்டு பல நாட்கள் நான் பட்டினி இருந்திருக்கிறேன். குறைந்த விலைக்கு நல்ல நூல் ஒன்று கிடைத்துவிட்டால் பேரானந்தம் அடைவேன். என் வாழ்நாளில் நானாக முயன்று சேர்த்து வைத்துள்ள சொத்துக்கள் என்னிடம் உள்ள பல்லாயிரக்கணக்கான நூல்களை தவிர வேறில்லை என்று உறுதியாக கூறலாம். அப்போ என்னிடம் இருக்கிற சொத்து என்ன என்று பார்த்தீங்கன்னா, என்கிட்ட பல்லாயிரக்கணக்கான நூல்கள் தான் இருக்குது. அந்த நூல்கள் மட்டும்தான் என்னுடைய சொத்துக்களாக இருக்கின்றன அப்படின்னு சொல்கிறார். அடுத்ததாக மிக முக்கியமான தலைப்பு விடுதலை போராட்டம். பேராய கட்சி. பேராய கட்சின்னா காங்கிரஸ் கட்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் காந்தி இர்வின் ஒப்பந்த காலத்தோ காலத்திலேயே நாடு முழுவதிலும் இருந்த பேராய கட்சிக்காரர்கள் ஆக்க வழிபட்ட வேலைகளில் ஈடுபடுத்த கொண் ஈடுபடுத்தப்பட்டனர். அந்நிய துணிக்கடை மறியல் காந்தி இர்வின் ஒப்பந்தத்தின்படி அனுமதிக்கப்படவில்லை. ஆகவே தீண்டாமை விலக்கு, கதர் விற்பனை ஆகியவற்றிலேயே பேராய கட்சியாளர்களை ஈடுபடுத்துவது ஈடுபடுத்தியது கட்சி தலைமை. பேராய கட்சியால் நடத்தப்பட்ட ஊர்வலங்களிலும் கதர் விற்பனையிலும் நான் தவறாமல் கலந்து கொள்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய இந்திய விடுதலைக்கான தன்னுடைய பங்கை தெரிவிக்கிறார். அடுத்த தலைப்பாக சிறைவாசம். ஆறு மாத கடுங்காவல். முப் முப்பது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் தமிழா துள்ளி எழு எனும் தலைப்புடைய துண்டறிக்கை ஒன்றை கடற்கரையில் குழுமியிருந்த மக்களிடையே வழங்கியதற்காக நான் சிறையில் அடைக்கப்பட்டேன். முப்பது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் தமிழா துள்ளி எழு அப்படின்ற ஒரு துண்டு அறிக்கை, துண்டு சீட்டு, அதை வந்து என்ன பண்ணுறாரு, குழுமியிருந்த மக்கள்கிட்ட போயிட்டு கடற்கரை ஓரத்தில் கொடுக்குறாரு. அதற்காக இவரை சிறையில் அடைச்சிடுறாங்க. பழங்காலத்திலேயே பாண்டியன் ஆண்ட பெருமையை கூறி, சோழன் ஆண்ட சிறப்பை சொல்லி, சேரன் ஆண்ட மாண்பினை காட்டி, நம் அருமை தமிழ்நாடு ஆங்கிலேயருக்கு அடிமைப்பட்டிருந்த சிறுமையையும் நினைவூட்டி விடுதலை போரில் ஈடுபட வருமாறு தமிழர்களுக்கு அழைப்பு விடுத்திருந்தேன். அந்த அந்த தமிழா துள்ளி எழு என்ற அறிக்கையில் இவ்வளோ விஷயங்களை அவர் சொல்லி மக்களுடைய மனதை மாற்றி நம்ம போராடணும் அப்படின்னு சொல்கிறார். அந்த பிரதி வெளியிட்டாங்க இல்லையா, அவற்றை நானும் வேறு சில தோழர்களும் சேர்ந்து நூற்றுக்கணக்கான பிரதிகளை கையாலேயே எழுதினோம். அதை நாங்கள் அப்போ பிரிண்டிங் மிஷினில் கொடுக்கறதுக்கு கூட காசு இல்லாததுனால நாங்கள் நூற்றுக்கணக்கான பிரதிகளை எங்களுடைய கை வலிக்க வலிக்க கையாலேயே எழுதி கொடுத்தோம். எதிர்பார்த்தபடியே காவலர்கள் கைது செய்தனர். வழக்கு தொடரப்பட்டு மூன்று மாத கடுங்காவல் தண்டனையும் முந்நூறு ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டது. தவறினால் மேலும் மூன்று மாத காலம் கடுங்காவல் தண்டனை. நான் ஆறு மாதமும் கடுங்காவலை அனுபவித்தேன். அப்போ தண்டனைக்காக மூணு மாதம் இருந்தார். அந்த முந்நூறு ரூபாய் அபராதம் கட்ட முடியாததுனால மேலும் மூன்று மாதம் அவர் சிறையிலேயே வாழ்க்கையை வாழறார். சிறை வாழ்க்கை. சிறையில் வேளா வேலைக்கு எப்படியோ எனக்கு சோறு கிடைத்திடுது. அப்போ நான் வெளியில் இருக்கும்போது பல நாள் நான் பட்டினியாக கிடந்திருக்கேன். ஆனால் சிறையில் எனக்கு வேளா வேலைக்கு சோறு கிடைச்சிது. என்னளவில் தொடர்ந்து ஆறு மாத காலத்திற்கு வாழ்க்கை போராட்டத்திலிருந்து விடுதலை பெற்றேன். அப்போ ஆறு மாதத்திற்கு எனக்கு சாப்பாட்டுக்கு பிரச்சனை இல்லை. சி வகுப்பு சோறு தான் என்றாலும் அடிக்கடி பட்டினி பட்டினியை சந்தித்தவனுக்கு அதுவே அமுதம் தானே. நான் வந்து ஏ கிளாஸோ பி கிளாஸோ கிடையாது. ஜெயிலில் எங்களுக்கு சி வகுப்பு இருந்துச்சு. அது அந்த சாதமே எங்களுக்கு அமிர்தம் போல் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறார். ஆனால் என் குடும்பத்தின் அவல நிலை நினைவுக்கு வரும்போதெல்லாம் சிறையில் தரப்பட்ட உணவை மன நிறைவோடு உண்ண முடியாதவன் ஆனேன். ரொம்ப நான் மட்டும் சாப்பிடும்போது என்னுடைய குடும்பத்தார் என்ன என்ன பண்ணுவாங்களோ, அவங்களுக்கு சாப்பாடு கிடைச்சிதோ இல்லையோ அப்படின்னு சொல்லிட்டு நான் வருத்தப்பட்டு சில நாட்கள் நான் உணவு உண்ண முடியாத நிலையில் நான் துன்பம் அடைந்தேன் அப்படின்னு சொல்கிறார்.
விடுதலை போராட்டமும் சிறை தண்டனையும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் எட்டாம் நாள் இந்திய வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் பொறிக்கத்தக்க புனிய புனித நாளாகும். அன்றுதான் இந்தியாவை விட்டு வெளியேறு என்ற தீர்மானத்தை பம்பாயில் கூடிய அகில இந்திய பேராய கட்சி ஒருமனதாக நிறைவேற்றியது. வெள்ளையனே வெளியேறுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த போராட்டம் தான். தேசம் முழுவதுமே அன்று புத்துயிர் பெற்றது. நாடெங்கும் தலைவர்கள் கைதான நிலையில் நானும் ஆகஸ்ட் பதிமூணாம் நாள் வேலூர் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டேன். மீண்டும் அவர் சிறைக்கு போகிறார். காமராஜர், தீரர் சத்தியமூர்த்தி, பிரகாசம் உட்பட தென்னகத்தின் முன்னணி தலைவர்கள் பலரை நான் அங்கு கண்டேன். சில நாட்களுக்கு பின் அங்கிருந்து அமராவதி சிறைக்கு மாற்றினார்கள். சிறைச்சாலையில் எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்தின் மேற்கூரையானது துத்தநாக தகடுகளால், ஜிங்குன்னு சொல்கிறோம் இல்லையா, அதனால் வேயப்பட்டிருந்தது. கோடை காலத்தில் நூற்றி இருபது பாகை அளவில் வெயில் காயக்கூடிய பகுதியில் மின்சார விசிறி கூட இல்லாமல் எங்களுடைய நிலை மிகவும் இறங்கத்தக்கதாக இருந்தது. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்போ கோடை காலத்தில் பார்த்திங்கன்னா நூற்றி இருபது பாகை டிகிரி அளவுக்கு வெயில் அடிக்கக்கூடியதாக இருந்துச்சு. இப்போது அந்த இடத்துல அந்த துத்தநாக தகடுகளுக்கு கீழே நாங்கள் இருந்தோம். எந்த விதமான மின்சார வசதியும் இல்லாமல் நாங்கள் அவதிப்பட்டோம் அப்படின்னு சொல்கிறார். தமிழகம் பற்றிய கனவு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்தாம் நாளன்று சென்னை மாநகரில் விடுதலை விழா கொண்டாடி முடிந்ததும் மறுநாள் காலை நாங்கள் ஒரு குழுவாக வடக்கெல்லைக்கு சென்றோம். வடக்கு பகுதி இருக்கு இல்லையா, அந்த எல்லைக்கு சென்றோம். இதுவே வடக்கெல்லை மீட்சிக்கான முதல் முயற்சியாக அமைந்தது. ஆசிரியர் மங்களங்கிழார் என்ற சுமார் ஐம்பத்தி ஐந்து வயது வயதுடைய பெரியாரின் அழைப்பின் மீதே நாங்கள் வடக்கெல்லைக்கு சென்றோம். அவர் சிறந்த தமிழறிஞர். இந்திய விடுதலைக்கு பிறகு மாநிலங்களை மொழிவாரியாக பிரித்தனர். அப்போது ஆந்திர தலைவர்கள் சித்தூர் மாவட்டம் முழுவதையும் புதிதாக அமையவிருக்கும் ஆந்திர மாநிலத்துடன் இணைக்க விரும்பினார்கள். அச்சூழலில் வடக்கெல்லை தமிழ் மக்களை ஒருங்கிணைத்து தமிழ் உணர்வு கொள்ளச் செய்தவர் தமிழாசான் மங்களங்கிழார். இவருடன் இணைந்து தமிழ் தமிழ்ச்சுரக் கழகம் சென்னையிலும் திருத்தணியிலும் தமிழர் மாநாடு நடத்தியது. சித்தூர், புத்தூர், திருத்தணி ஆகிய இடங்களிலும் வடக்கெல்லை போராட்டத்தை தொடங்கியது. போராட்டத்தில் ஈடுபட்ட நான், மங்களங்கிழார், விநாயகம், இ எஸ் தியாகராஜன், ரஷீத் என ஏராளமானோர் சிறைப்பட்டோம், சிறையில் அடைக்கப்பட்டோம்.
போராட்டத்தில் ஈடுபட்டு ராஜமுந்திரி சிறையில் இருந்த திருவாலங்காடு கோவிந்தராஜன், பழனி சிறையில் இருந்த மாணிக்கம் ஆகிய இருவரும் சிறையிலேயே உயிர் துறந்தனர். சர்தார் கே எம் பணிக்கர் தலைமையில் மத்திய அரசால் அமைக்கப்பட்ட மொழிவாரி ஆணையம் சித்தூர் மாவட்டம் முழுவதையும் ஆந்திராவுக்கு கொடுத்து விட்டது. இதனை எங்களால் ஏற்க முடியவில்லை. அப்போ சித்தூர் மாவட்டம் எல் முழுவதும் பார்த்திங்கன்னா ஆந்திராவுக்கு போயிடுச்சு. மாலவன் குன்றம் போனால் என்ன, வேலவன் குன்றமாவது எங்களுக்கு வேண்டும் என்று முழங்கினோம். மாலவன் குன்றம் அப்படின்னா திருப்பதி, திருப்பதியாச்சும் ஆந்திராவுக்கு போயிடுச்சு, ஆனால் எங்களுக்கு வேலவன் குன்றமான அந்த திருத்தணியாவது எங்களுக்கு வேணும் அப்படின்னு நாங்கள் முழக்கமிட்டோம். மீண்டும் பெரும் போராட்டம் தொடங்கியது. அதன் விளைவாக படாஸ்கர் ஆணையம் அமைக்கப்பட்டு திருத்தணி வரையுள்ள தமிழக நிலங்கள் மீண்டும் தமிழகத்தோடு இணைக்கப்பட்டன. இவர்கள் அன்று போராடாமல் இருந்திருந்தால் திருத்தணியும் ஆந்திரா பக்கம்தான் போயிருக்கும். அடுத்த உட்தலைப்பு சென்னையை மீட்டோம். ஆந்திர மாநிலம் பிரியும் போது சென்னை தான் அதன் தலைநகராக இருக்க வேண்டும் என்று ஆந்திர தலைவர்கள் கருதினர். அந்நாள் முதல்வர் ராஜாஜிக்கு நிலைமையின் தீவிரத்தை உணர்த்திய போது தலைநகர் காக்க தன் முதலமைச்சர் பதவியை துறக்கவும் அவர் முன்வந்தார். சென்னை மாகாணத்திலிருந்து பிரிந்து ஆந்திரம் அமைவதற்காக ஏற்படுத்தப்பட்டிருந்த நீதிபதி வாஞ்சி தலைமையிலான ஒரு நபர் ஆணையம் ஆந்திரத்தின் தலைநகராக சென்னை இருக்க வேண்டும் என்ற இடைக்கால ஏற்பாட்டினை பரிந்துரைத்திருப்பதாக அதிகாரப்பூர்வமற்ற கருத்துக்கள் நிலவின. இதையொட்டி மாநகராட்சியின் சிறப்பு கூட்டம் ஒன்றை அப்போதைய மாநகராட்சியினுடைய தந்தையான செங்கல்வராயன் தலைமையில் கூட்டி சென்னை பற்றிய தீர்மானம் ஒன்றை முன்மொழிந்து தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் என்று முழங்கினோம். இது முக்கியமான வேர்டு. தீர்மானம் வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டமை நடுவண் அரசு நடுவண் அரசை அசைத்தது. கடைசியாக இருபத்தி ஐந்து மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு அன்று நாடாளுமன்றத்தில் பிரதமர் நேரு நடுவண் அரசின் சார்பில் அதிகாரப்பூர்வமான உறுதிமொழி ஒன்றை வெளியிட்டார். அதன்படி ஆந்திர அரசின் தலைநகர் ஆந்திர நாட்டின் எல்லைக்குள்ளேயே அமையும் என்று உறுதியளிக்கப்பட்டது. சென்னை தமிழருக்கே என்று உறுதியானது. தெற்கெல்லை போராட்டம் முதல் பேச்சு. தாய் தமிழக மக்களில் பலர் தெற்கெல்லை கிளர்ச்சியோடு எங்களுக்குள்ள தொடர்பை அறிய மாட்டார்கள். நான் முதன் முதலில் ஈடுபட்டது தெற்கெல்லை கிளர்ச்சியில்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு அக்டோபர் இருபத்தைந்தில் நாகர்கோயில் நகரின் ஒரு பகுதியான வடிவீஸ்வரத்தில் வடிவை வாலிபர் சங்கத்தின் ஆண்டு விழாவில் பேசினேன். அதுதான் தெற்கெல்லை கிளர்ச்சி பற்றிய என் முதல் பேச்சு. அந்நாளில் திருவிதாங்கூர் சமஸ்தானம் ஒரு தனி அரசாக இருந்தது. தெற்கெல்லை பகுதிகளுக்கான போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலாம் ஆண்டுகளில் தெற்கெல்லை போராட்டம் போராட்ட பகுதிகளை கேரள முடியாட்சியிலிருந்து மீட்கவும் போராடினோம். தமிழக வடக்கு தெற்கு எல்லை கிளர்ச்சிகளை தமிழகம் தழுவிய அளவில் தொடங்கி வைத்தது தமிழக கழக தமிழக சுர கழகம்தான் என்றாலும் அதனை நடத்துகின்ற பொறுப்பை எல்லை பகுதி மக்களிடமே வைத்திருந்தேன். அவர் அவர்களுள் பி எஸ் மணி, மா சங்கரலிங்கம், நாஞ்சில் மணிவர்மன், பி ஜே பொன்னையா ஆகியோர் முதன்மையானவர்கள். தெற்கெல்லை கிளர்ச்சியில் திருவிதாங்கூர் ஆட்சி நடத்திய துப் துப்பாக்கிச் சூடு காரணமாக உயிர் நீத்த தமிழரசு கழக தோழர்களான தேவசகாயம், செல்லையா ஆகிய இருவரையும் நாம் மறந்துவிடக்கூடாது. நத்தானியேல், தானுலிங்கம், காந்திராமன் போன்ற முதியவர்களும் என்பால் நம்பிக்கை வைத்திருந்தனர். இயற்கையாகவே போர்க்குணம் கொண்ட நேசமணி தென் திருவிதாங்கூரில் மிகுந்த செல்வாக்குடையவராக இருக்கிறார். அவருடைய வருகைக்கு பிறகு போராட்டம் மேலும் வலுப்பெற்றது. கேரளத்துடன் பங்கீடு. திருவிதாங்கூர் ஆட்சி அகன்று கேரள மாநிலம் உருவானது. அப்போது தமிழர்கள் மிகுதியாக வாழக்கூடிய தேவிக்குளம், பீர்மேடு, தோவாளை, அகத்தீஸ்வரம், கல்குளம், விளவங்கோடு, நாகர்கோவில் ஆகிய பகுதிகள் தமிழகத்தோடு சேர வேண்டும் என்று தமிழக தமிழரசு கழகம் போராட்டத்தை தொடங்கியது. ஆனால் மேற்சொன்ன பகுதிகளோடு தமிழகத்தில் இருந்த கோவை கோ கோவை மாவட்டத்தின் மேற்பகுதிகளான நீலகிரி மாவட்டத்தில் உள்ள கூடலூர், உதகமண்டலம் ஆகியவற்றையும் பிரித்தெடுத்து கேரளத்துடன் இணைக்க வேண்டும் என்று கேரளத்த கேரளத்தவர் பசில் அலி ஆணையத்திடம் விண்ணப்பித்திருந்தனர். பசில் அலி ஆணையம் நடுவண் அரசுக்கு தந்த பரிந்துரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து அக்டோபர் பத்தாம் நாள் வெளியானது. அந்த பரிந்துரையில் மாநிலங்களை மொழிவாரியாக பிரித்து அமைக்கும் கொள்கை ஒப்புக்கொள்ளப்பட்டதோடு சென்னை மாநிலத்தில் உள்ள மலபார் மாவட்டத்தை கேரளத்தோடும் திருவிதாங்கூர் கொச்சி ராஜ்யத்திலிருந்து கல்குளம், விளவங்கோடு, தோவாளை, அகத்தீஸ்வரம், செங்கோட்டை ஆகிய பகுதிகள் தமிழ்நாட்டோடும் இணைய வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தது. தேவிக்குளம், பீர்மேடு நம் கைவிட்டு போனது.
வாழ்நாள் மகிழ்ச்சி. புறநானூற்றிலும் சிலப்பதிகார சிலப்பதிகாரத்திலும் தமிழகத்தின் வடக்கெல்லை வேங்கடமலையாகவும் தெற்கெல்லை குமரிமுனையாகவும் கூறப்பட்டதை படித்தபோது எனது நெஞ்சம் இன் இரும்பூது எய்தியது. இரும்பூதுனா மகிழ்ச்சி எய்தியது. மலையும் கடலும் ஒரு நாட்டின் இயற்கை எல்லையாக அமைவதென்பது அந்த நாட்டின் தவ பயனாகும். அந்த தெய்வீக எல்லைகளை ஓரளவேனும் தமிழகம் திரும்ப பெற்றது என்பதே என் வாழ்நாள் மகிழ்ச்சியாகும். இறுதியாக ஆசிரியர் குறிப்பை பார்ப்போம். எனது போராட்டம் எனும் ம பொ சிவஞானத்தின் தன் வரலாற்று நூலில் நூலிலிருந்து இக்கட்டுரை தொகுத்து வழங்கப்பட்டுள்ளது. சிலம்பு செல்வர் என்று போற்றப்படும் ம பொ சிவஞானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு ஆண்டு பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு மறைந்தார். இவர் வந்து ஒரு விடுதலை போராட்ட வீரர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு வரை சட்டமன்ற மேலவை உறுப்பினராகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு வரை சட்டமன்ற மேலவை தலைவராகவும் பகி பதவி வகித்துள்ளார். தமிழக அரசு தமிழரசு க கழகத்தை தொடங்கியவர் இந்த ம பொ சிவஞானம். நன்றி.